நான் உங்களை கூட கேக்குறேன், நீங்க நபிகள் நாயகத்தெல்லாம் வந்து ஒரு உதாரணமா சொல்றீங்க. அப்போ இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல எத்தனை குளத்தை வெட்டினாங்க, எத்தனை ஆத்த தூர்வாரினாங்க, எத்தனை கோயிலை சுத்தப்படுத்தினாங்க, எத்தனை கோயிலுக்கு தேர் கட்டினாங்க, எத்தனை ரோடை செப்பனிட்டாங்க, எத்தனை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல சுத்தப்படுத்தினாங்க, இப்படின்னு ஒரு கேட்கறதும் ஒரு நியாயம் தானே சார்? நீங்க அதுக்கு டேட்டாவே இல்லையா உங்ககிட்ட?
சார், அதாவது நூறு நாள் வேலை திட்டத்துல அது எத்தனை பல குளங்களை வந்து சுத்தப்படுத்தியிருக்காங்க. வேலை செய்யறவங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க. எல்லா இடத்துலயும் ஏமாத்துறவங்க சிலர் இருக்கதான் செய்யறாங்க. அது மிகப்பெரிய தனியார் நிறுவனங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா மிக கண்டிப்போட வேலை செய்யக்கூடிய தனியார் நிறுவனங்கள்ல கூட சிலர் ஏமாத்தான் செய்யறாங்க. அந்த ஒரு சிலர் ஏமாத்துனாங்கிறதுக்காக நூறு நாள் வேலை திட்டத்துல அந்த தொழிலாளர்கள் வேலையே செய்யலைன்னு வாதிட முடியாது. ஒரு விதத்தில் நூறு நாள் வேலை திட்டம் வந்து இல்ல நான் சொல்லிடுறேன் இருங்க.
சார்.
இந்த நூறு நாள் வேலை திட்டம் கிராமப்புறங்கள்ல இருந்த பண்ணை அடிமை முறையை ஒழிச்சிருக்கு.